புதின் போட்ட உத்தரவு, ராணுவ அதிகாரிகளுடன் திடீர் மீட்டிங். லெபனானின் 5 ஏவுகணைகளை இடைமறித்த இஸ்ரேல். உணவின்றி பட்டினியால் பலியாகும் அபாயத்தில் பாலஸ்தீனியர்கள். மனநல பிரச்சினையால் இஸ்ரேல் வீரர்கள் தற்கொலை. இஸ்ரேலின் ரபேல் ஆயுத ஆலைக்கு எதிரான போராட்டம். தென்கொரியாவின் விண்வெளி ராணுவமயமாக்கல். கனடாவை கடனாக்கிவிட்டு நடனமாடுகின்றார் பிரதமர், மக்கள் ஆவேசம். லெபனானிலிருந்து வடக்கு இஸ்ரேலுக்குள் நுழைந்து பல ஆளில்லா விமானங்களை கண்காணித்து வருவதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், டைம்ஸ் ஆப் இஸ்ரேல் மேற்கு மற்றும் மேல் கலிலி பிராந்தியங்களில் உள்ள பல நகரங்களில் ட்ரோன்களை தொடர்ந்து வான்வெளி தாக்குதல்கள் சைரன்களை இயக்கி வருவதாக தெரிவிக்கின்றது. மத்திய இஸ்ரேலில் டான், ஷரோன் மற்றும் மெனாஷே பகுதிகளில் விமான தாக்குதல்கள் சைரன்கள் ஒலித்ததை அடுத்து லெபனானிலிருந்து 5 ஏவுகணைகளை இடைமறித்ததாக இஸ்ரேலிய ராணுவம் கூறியுள்ளது. மற்றொரு எறிகணை திறந்த பகுதியில் விழுந்துள்ளது. லெபனானில் இருந்து ஏவப்பட்ட ட்ரோன்கள் வடக்கு இஸ்ரேல் மேற்கு மற்றும் மேல் கலிலி பகுதிகளில் சைரன்களை இயக்கிய சிறிது நேரத்திலேயே இந்த அறிக்கை வெளியாகியுள்ளது. இதேவேளை உள்ளூர் நேரப்படி நேற்று மாலை 4 மணிக்கு முன்னறிவிப்பு இன்றி இஸ்ரேல் நடத்திய பாரிய வான்வழி தாக்குதலில் குறைந்தது 20 பேர் கொல்லப்பட்டுள்ளதாக லெபனான் அதிகாரிகள் கூறுகின்றனர். இது ஒரு சிரேஷ்ட கெஸ்புல்லா அதிகாரியை கொல்லும் முயற்சி என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இடிபாடுகளை அகற்றவும் உடல்களை மீட்கவும் அவசரகால பணியாளர்கள் கனரக இயந்திரங்களை பயன்படுத்தியுள்ளனர். இந்த தாக்குதல் சம்பவத்தில் 60க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் மீட்கப்பட்ட உடல் பாகங்கள் மரபணு சோதனைக்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் லெபனான் சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அடுத்து பாலஸ்தீன நகரமான காசாவின் மருத்துவமனை குடியிருப்புகள் மீது இஸ்ரேல் கடந்த 48 மணி நேரத்தில் நடத்திய வான்வழி தாக்குதலில் 120 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். இவற்றுள் காசாவின் கெய்டவுன் புறநகர் பகுதியில் ஒரே குடும்பத்தை சேர்ந்த 7 பேர் கொல்லப்பட்டனர். மேலும் மத்திய காசா மற்றும் தெற்கு காசா மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களில் ஏனையோர் பலியாகினர். மேலும் வடக்கு முனையில் உள்ள மருத்துவமனையின் மீது நடத்தப்பட்டது. இதில் மருத்துவ ஊழியர்கள் படுகாயமடைந்ததோடு முக்கிய மருத்துவ உபகரணங்களும் சேதமடைந்தது. வடக்கு பகுதியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலிய பெண் பிணை கைதி ஒருவர் கொல்லப்பட்டிருப்பதாக கமாஸ் தெரிவித்துள்ளது. காசாவில் பாலஸ்தீனியர்கள் உணவின்றி பட்டினியால் பலியாகும் அபாயம் உருவாகியுள்ளது. இஸ்ரேல் நாடாளுமன்றம் பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா நிவாரணம் மற்றும் பணி நிறுவனத்தை அந்த நாட்டில் இயக்க தடை விதித்துள்ளது. இது பேரழிவு விளைவுகளை ஏற்படுத்தும் என்று கமிஷனர் ஜெனரல் பிலிப் லாசரணி எச்சரித்துள்ளார். கடந்த காலத்தில் பாலஸ்தீன பகுதிகளுக்குள் தினமும் 500 லாரிகள் ஐநா உதவிப் பொருட்கள் கொண்டு செல்லப்பட்டுள்ளன. தற்போது அது 37 லாரிகளாக குறைந்துவிட்டது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
காசா லெபனானில் போருக்கு பின் வரும் டெஸ்ட் டிசார்டரால் வீரர்கள் கடுமையான மன அழுத்தத்தை சந்திப்பதாகவும் அதனால் தற்கொலை செய்து கொள்வதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த மார்ச் மாதம் மட்டும் 1700 வீரர்கள் மனநல சிகிச்சை எடுத்ததாக இஸ்ரேல் ராணுவ மனநல மருத்துவ தலைமை அதிகாரி குறிப்பிட்டுள்ளார். போரில் காயமடைந்தவர்களை விட மனநல பாதிப்புக்குள்ளானவர்களின் எண்ணிக்கை அதிகமாக இருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. பிரிட்டனின் நியூ கேசில் நகரில் உள்ள இஸ்ரேலின் ரபேல் ஆயுத தொழிற்சாலையை மூடக்கோரி நவம்பர் 9 பெரும் போராட்டம் நடைபெற்றது. 1948 முதல் செயல்படும் இந்த ஆலை F-35 போர் விமான பாகங்களை உற்பத்தி செய்கின்றது. பாலஸ்தீன மக்களுக்கு எதிரான இனப்படுகொலைக்கு இந்த ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுவதாக போராட்டக்காரர்கள் குற்றம் சாட்டினர். அரசின் செவி சாய்க்காத போக்கால் தினசரி நுழைவாயிலில் முற்றுகை போராட்டம் தொடர்கிறது. உக்ரைன் ரஷ்யா இடையேயான பதற்றம் நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது. இது எப்போது வேண்டுமானாலும் உலகப் போராக வெடிக்கும் என்று அஞ்சப்படும் நிலையில் ஓரேஷேனிக் ஏவுகணைகளின் உற்பத்தியை புதின் அதிகரிக்க உத்தரவிட்டுள்ளார். ஓரேஷேனிக் ஏவுகணைகளின் உற்பத்தியை புதின் அதிகரிக்க உத்தரவிட்டுள்ளார். இந்த நிலையில் இரு நாடுகளுக்கும் இடையே பதற்றம் அதிகரிக்கும் நிலையில் இது முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. உக்ரைன் மோதலுக்கு நடுவே புதின் ராணுவ உயர் அதிகாரிகளை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். பாதுகாப்பு அமைச்சர் உட்பட ஏவுகணையை உருவாக்கும் பொறுப்பில் உள்ளவர்களுடன் புதின் இந்த ஆலோசனையை நடத்தினார். அந்த நாட்டு ஊடகத்தில் ஒளிபரப்பப்பட்ட இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் ஹைபர்சோனிக் ஓரேஷேனிக் பாலிஸ்டிக் ஏவுகணை சோதனைகளை ரஷ்யா அதிகரிக்கும் என்று வரும் காலங்களில் இந்த ஏவுகணைகளை கூடுதலாக உற்பத்தி செய்ய வேண்டும் என்று புதின் குறிப்பிட்டுள்ளார். இம்ரான்கான் மீது பயங்கரவாதம் மற்றும் பிற குற்றச்சாட்டுகள் தொடர்பாக நியூடவுன் காவல் நிலையத்தில் வழக்கு நடைபெற்று வந்தது. அதன் அடிப்படையில் இம்ரான்கானுக்கு ஜாமீன் வழங்கிய ஒரு மணி நேரத்திற்குள்ளேயே அவர் மீண்டும் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் அவரை விடுதலை செய்யக்கோரி இம்ரான்கான் ஆதரவாளர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நாடு முழுவதும் அவர்கள் போராட்டத்திற்கு அழைப்பு விடுத்துள்ளனர். எனவே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக லாகூர், பெஷாவார் ஆகிய நகரங்களை தலைநகர் இஸ்லாமாபாத்துடன் இணைக்கும் நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டுள்ளன. மேலும் முக்கிய நகரங்களில் ஆயிரக்கணக்கான ராணுவ வீரர்கள், போலீசார் குவிக்கப்பட்டு பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டுள்ளன. அதேபோல் பஞ்சாப் மாகாணத்தில் 144 தடை உத்தரவு அமுல்படுத்தப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மோன்ட்ரியலில் நடந்து வரும் கலவரத்திற்கு மத்தியில் கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இசை நிகழ்ச்சியில் நடனமாடும் வீடியோ கடும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கனடாவின் மாண்டரியல் நகரில் இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டம் வன்முறையாக மாறியுள்ளது. இந்த நிலையில் டொரண்டோவில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியில் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ குடும்பத்துடன் கலந்து கொண்டார். அப்போது நிகழ்ச்சியில் அவர் நடனமாடியது தொடர்பான வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மான்ட்ரியல் நகரில் பதற்றமான சூழல் நிலவி வரும் சூழலில் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோவின் பொறுப்பேற்ற இந்த செயலுக்கு பல்வேறு தரப்பினரும் தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர்.
எலான் மஸ்கின் சொத்து ரூபாய் 2.19 லட்சம் கோடி உயர்ந்துள்ளதாக கூறப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்பின் பிரச்சாரத்திற்கு பல ஆயிரம் கோடி நிதியையும் வழங்கினார். இதன் மூலம் அவர் ட்ரம்புக்கு மிகவும் நெருக்கமான நபராக மாறினார். இந்த நிலையில் தேர்தலில் வெற்றி பெற்ற ட்ரம்ப் தனது தலைமையில் அமையிருக்கும் புதிய அரசில் எலான் மஸ்குக்கு முக்கிய பொறுப்பை வழங்கியுள்ளார். இதன் காரணமாக எலான் மஸ்கின் நிறுவனங்களின் பங்குகள் முன்னெப்போதும் இல்லாத வகையில் அதிகரித்து வருகின்றன. இதனால் அவரது சொத்து மதிப்பு உயர்ந்து கொண்டே வருகின்றது. தேர்தல் முடிவுகள் வெளியான நாளில் மட்டும் எலான் மஸ்கின் சொத்து ரூபாய் 2.19 லட்சம் கோடி உயர்ந்ததாக கூறப்படுகிறது. அந்த வகையில் தேர்தலுக்கு பிறகு அவரது சொத்து மதிப்பு 29 லட்சம் கோடியை கடந்துள்ளதாக போர்ப்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் அவர் உலக வரலாற்றிலேயே பெரும் பணக்காரர் என்கின்ற பெருமையை பெற்றுள்ளதாகவும் அந்த நிறுவனம் குறிப்பிட்டுள்ளது. மன்னர் சார்ல்ஸ், ராணி கமிலா ஆகியோர் அரசுமுறை பயணமாக விரைவில் மீண்டும் இந்தியா வருவதாக அந்த நாட்டு ஊடகங்களில் தகவல் வெளியாகியுள்ளது. இது உலக அரங்கில் இங்கிலாந்திற்கு மிகப்பெரிய அரசியல் மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தெரிய வருகையில், இங்கிலாந்து அரச தம்பதியின் இந்த பயணத்தின் போது அவர்கள் பாகிஸ்தான் மற்றும் வங்காளதேசத்திற்கும் செல்வதாக கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பான அந்த ஊடக செய்தியில், மன்னர் மற்றும் ராணியின் இந்திய துணைக்கண்ட சுற்றுப்பயண திட்டம் தயாராக உள்ளது. இது தொடர்பான அந்த ஊடக செய்தியில், மன்னர் மற்றும் ராணிக்கு இதுபோன்ற திட்டங்களை உருவாக்க முடிவது மிகவும் ஊக்கமளிக்கிறது, இது அவர்களுக்கு மிகவும் உற்சாகமாக உள்ளது என்று அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தென்கொரியாவின் ஜனாதிபதி ஜூன் சுக் இயோல் துவங்கியுள்ள புதிய விண்வெளி திட்டம் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ராணுவ மற்றும் பொருளாதார ரீதியில் பெரும் செலவீனத்தை ஏற்படுத்தும் இத்திட்டம் சுற்றுச்சூழலுக்கு பெரும் பாதிப்பை விளைவிக்கின்றது. இதன் எதிர்ப்பாளர்கள் அக்டோபர் 19 முதன்முறையாக ஒன்று கூடி தேசிய அளவிலான விவாதத்தை நடத்தினர். அமெரிக்கா தனது விண்வெளி ஆதிக்கத்தை விரிவுபடுத்த தென்கொரியாவை பயன்படுத்துகின்றது. LEO செயற்கைக்கோள்கள் மூலம் தகவல் தொடர்பு, ராணுவ கண்காணிப்பு மற்றும் உளவு பார்த்தல் போன்ற பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. 2016 அமெரிக்கா தென்கொரியா இடையே கையெழுத்தான விண்வெளி ஒத்துழைப்பு ஒப்பந்தத்தின் பின் 2024 ஜூனில் அமெரிக்கா மற்றும் ஜப்பானுடன் இணைந்து கூட்டு ராணுவ பயிற்சிகளும் நடத்தப்பட்டன.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.